Welcome to E Sevai. இது நம்ம இனிய சேவை. இன்னைக்கு நாம பார்க்க போறது என்னவென்றால் தொழில் வரி எப்படி ஆன்லைன் கட்டுறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துல கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்ப்யூட்டர் சென்டர்ல நம்ம கட்டுற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம தொழில் வரி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க கூகுளுக்கு போயிட்டு V P tax dot T N R D dot T N dot G O V dot I N அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு பின்னாடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ் வந்துடும். ஓகேங்களா? ஹோம் பேஜ் ஹோம் பேஜ் வந்த உடனே உங்களுக்கு உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்கன்னு சொல்லிட்டு அந்த சேவைகள் உங்களுக்கு நாலு இருக்கும். ஓகேங்களா? சொத்து வரி கணக்கீடு, உங்கள் நிலுவை சரி தொகையை பார்க்கன்னு சொல்லிட்டு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு பின்னாடி உங்களுடைய மாவட்டத்தின் பெயர் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மதிப்பீடல் தேடல்னு சொல்லிட்டு இருக்கும். வரி வகை, அதில் சொத்து வரி, குடிநீர் கட்டணம், தொழில் வரி, வரி அல்லாத வர்த்தக உரிமம் அண்டு இதர வசூல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆறு ஆறு ஆப்ஷன் கொடுத்து நிற்பாங்க. ஓகேங்களா? இப்போ நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னவென்றால் தொழில் வரி எப்படி கட்டுறது தான். ஓகேங்களா? மற்றது வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? தொழில் வரி கட்டுறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. ஓகேங்களா? அதில் வந்து தொழில் வரி வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு பின்னாடி மாவட்டத்தின் பெயர் கொடுத்துருங்க, தருமபுரி. பிளாக் பார்த்தீங்கன்னா கடத்தூர் கொடுத்துருங்க. ஐ மீன் உங்களுடைய பிளாக் என்னன்னு சொல்லிட்டு அது கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வில்லேஜ், வில்லேஜ் என்ன வில்லேஜ்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த வில்லேஜ் நீங்கள் கொடுத்துருங்க. ஓகேங்களா? கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அலைபேசி எண் தேவையில்லை. ஓகேங்களா? தேவைப்பட்டால் கொடுத்துருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிதியாண்டு இருக்குங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு இப்போ கரண்ட்டில் என்ன இருக்கோ அது அந்த நிதியாண்டு இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வரி விதிப்பு எண்ணுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். மேபி உங்களுக்கு யாருக்கும் தெரியாது அந்த வரி விதிப்பு எண்ணு. அந்த வரி விதிப்பு எண்ணு எப்படின்னா உங்களுடைய பஞ்சாயத்தில் போய் நீங்கள் கேட்டு வாங்கி கொள்ளுங்கள். ஓகேங்களா? அப்படி சப்போஸ் உங்களுக்கு வரி விதிப்பு எண்ணு உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு அர்ஜென்ட் கட்டுற மாதிரி இருக்குதுன்னா உங்களுடைய டோர் நம்பர் போட்டு நீங்கள் வந்து கட்டிக்கலாம். ஓகேங்களா? உங்களுடைய டோர் நம்பர் போட்டோன்னே உங்களுடைய வரி தொழில் வரி உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வரி விதிப்பு என்ன போய் பஞ்சாயத்தில் போய் கேளுங்க. அவங்க பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க செக்ரட்டரி இல்லை தலைவர் உங்களுடைய நம்பர் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த நம்பரை போட்டுட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேப்ஸா வந்து இருக்கும். அந்த கேப்ஸா நீங்கள் போட்டுட்டு நீங்கள் சர்ச்சு கொடுங்க. ஓகேங்களா? சர்ச்சு கொடுத்த உடனே கீழே வந்து உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்துடும். ஓகேங்களா? வரி விதிப்பு எண்ணுன்னு சொல்லிட்டு உங்களோட வரி விதிப்பு எண்ணு ப்ளஸ் உங்களுடைய பேர் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அமௌண்ட் கட்டிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் உங்கள் பேர் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு பின்னாடி மீண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரி வசூல்னு சொல்லிட்டு உங்களுடைய பேர் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும் இங்கிலீஷில். ஃபஸ்ட்டு வந்து இங்கிலீஷில் நீங்கள் டைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இங்கிலீஷில் டைப் பண்ணிட்டு பின்னாடி உங்களுடைய மொபைல் நம்பர் இதில் வந்து போடுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு மெசேஜ் வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு மொபைல் நம்பர் போட்டு பின்னாடி உங்களுடைய மெயில் ஐடி கன்ஃபார்ம் போடணும். ஏன்னா அதில் ஸ்டார் இருக்குது பாருங்கள். ஸ்டார் இருக்கிறது எல்லாமே நீங்கள் கன்ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய மொபைல் நம்பர் போட்டு பின்னாடி உங்களுக்கு வந்து மெயில் ஐடி போகிற மாதிரி இருக்கும்.
உங்களுடைய மெயில் ஐடி போட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா மாவட்டத்தின் பெயர் அதே மேனுவலாக வந்துடும், ஓகேங்களா? நம்ம நீங்கள் ஃபஸ்ட்டு டைப் பண்ணுறதுனால மேனுவலாக மாவட்டத்தின் பெயர், பிளாக் அண்டு ஊராட்சி பெயரை வந்துடும், ஓகேங்களா? நிதியாண்டு அதே வந்துடும். உங்களுடைய கேப்ஸா கீழே போடுற மாதிரி இருக்கும். கேப்ஸா நீங்கள் போட்டுட்டு பின்னாடி சர்ச்சு கொடுங்க. சர்ச்சு கொடுத்த உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும், ஓகேங்களா? உங்களுக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். அதில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்கும். கீழே கட்டண முறை இருக்கும். அதை நீங்கள் ஆன்லைன் சொல்லிட்டு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய எவ்வளோ அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும் அது வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் அந்த பே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு லோட் ஆகும், ஓகேங்களா? நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஒரு five five to ten minute செகண்ட்ஸில் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? வெயிட் பண்ண உடனே உங்களுக்கு அந்த ஒரு டேப் ஓப்பன் ஆகும். என்ன டேப்னா நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணுற டேப் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? அதில் யூபிஐ மூலமாக பண்ணலாம், net banking, debit card, credit கார்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துன்னு இருப்பாங்க. உங்களுக்கு எது தேவையாக இருக்குதோ அதில் நீங்கள் வந்து அமௌண்ட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அமௌண்ட்டு கட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அமௌண்ட்டு வந்து பார்த்துக்கொள்ளுங்கள். அது இல்லாமல் உங்களுடைய நேமா, உங்களுடைய பேர், தொழில் வரி உங்களுக்கு கட்டுறதான்னு நீங்கள் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமேட்டு நீங்கள் அந்த அமௌண்ட்டு கட்டுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அமௌண்ட்டு கட்டிடுங்க, ஓகேங்களா? டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த டெமோ வந்துடும், ஓகேங்களா? நீங்கள் வந்து இது வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் இது பிரிண்ட் போட்டு வச்சுக்கலாம். ஒரு ஒன்றுக்கு ரெண்டு காப்பி நீங்கள் பிரிண்ட் போட்டு வச்சுக்கொள்ளுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வரி ரசீது. இது போல் உங்களுக்கு வந்து வீட்டு வரி ரசீதும் குடிநீர் வசதியும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடப்படும். இந்த இந்த நீங்கள் எப்படி இந்த பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் அந்த லிங்க்கு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் தொழில் வரி ரசீது நீங்கள் வீட்டிலேருந்து கட்டிக்கலாம், ஓகேங்களா? கட்டிக்கிட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.